அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் யாரை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு மலையாள பெண், ஒரு மலையாள ஆண், ரெண்டு பேர்த்துக்கும் காம வெறி வந்துடுது. இந்த காம வெறியில காம கதகளி ஆடிடுறாங்க. அந்த காம கதகளி ஆட்டத்தில் பிறக்கிற பொண்ணு தான் காம வெறி இசானா கேரள சேச்சி அப்படின்னு அது சொல்லிக்குது. நான் சொல்லலை. காம வெறியில பிறந்தவள் தான் நான், அதனால் நான் திராவிடர் அப்படின்னு அந்த பிள்ளையே சொல்லுதுங்க.
நானும் ஒரு காலத்துல நான் மலையாளி மலையாளி வெறி புடிச்சு பேசியிருப்பேன்ல கார்த்து, அதுவும் என் வெறி கிடையாது. எங்க அப்பனோட காம வெறியில நான் பிறந்தேன், உங்க அப்பனோட காம வெறியில நீ பிறந்த. இப்படி வெறியில பிறந்த நமக்கெல்லாம் எதுக்கு கார்த்து வெட்டி வெறி எல்லாம்?
கேட்டுக்கிட்டீங்களா? இந்த பிள்ளை இந்த காணொலியில எதுக்கு இப்படி சொன்னுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அக்கா கார்த்திகா அவர்கள் வந்து ராமசாமி அவர்களை தூக்கி போட்டு திங்கு திங்குன்னு மிதிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது அக்கா கார்த்திகா என்ன சொல்றாங்கன்னா, தந்தை Periyar Periyar தமிழ்நாட்டை நீ தான் தூக்கி நிறுத்தின நட்டன புடுங்கன்னு சொல்றல, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குது இல்லையா, அந்த சொத்தை அரசு உடைமையாக்கு, என் மக்களுக்காகத்தானே பாடுபட்டனுன்னு கம்பு சுத்தணும் இல்லையா ராமசாமி, அதை ஏயா அரசு உடைமை ஆக்கலை? நீ ஒரு லட்சம் கோடிக்கும் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட சொத்துக்களாக வச்சுக்கிறியே, இதில் என் தமிழ்நாட்டு மக்களை ஏன் படிக்க வைக்கல? அந்த சொத்தெல்லாம் அரசு உடைமை ஆக்கியா, அதுக்கப்புறம் நான் தந்தை பெரியாரை ஏற்றுக்கிறையா அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அந்த கோபம் இந்த ராமசாமி குரூப்புக்கு கோபம் அக்கா கார்த்திகா மேலே. அதனால கார்த்திகா அக்காவை இந்த இசானா என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகா அக்கா அவர்களே, நீங்க வந்து தமிழர் தமிழர்னு சொல்றீங்களே, எந்த சாமிகிட்ட வரம் வாங்கிட்டு வந்தீங்க? தமிழ்நாட்டில் தான் நான் பிறக்கணும், ஒரு தமிழச்சிக்கும் ஒரு தமிழனுக்கும் நான் குழந்தையா பிறக்கணும்னு ஏதாவது சாமிகிட்ட வரம் வாங்கிட்டு வந்தீங்களா? அப்படி ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரோட காம வெறியில் நீங்கள் பிறந்துட்டீங்க, அந்த ரெண்டு பேரும் தமிழராக போயிட்டாங்க, அதனால நீ தமிழச்சி ஆயிட்ட, அதனால நான் தமிழர் தமிழர்லாம் சொல்லாத. ஏன்னா நானும் ஒரு மலையாளி, எங்கள் அப்பா ஒரு மலையாளி, எங்கள் அம்மா ஒரு மலையாளி, ரெண்டு மலையாளியோட காம வெறியில பிறந்ததுனாலேயே நான் மலையாள குழந்தையா என்ன ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இவங்களோட சுகத்துக்காக ஒரு ஓரமாக ஒதுங்கினாங்க, அதனால் நான் பிறந்துட்டேன், அதுக்காக நான் மலையாளியாக இருக்க முடியுமா? கிடையாது. நான் திராவிடர். அதேமாரி அக்கா கார்த்தி அக்கா அவர்களையும் நீங்கள் திராவிடர் தான் சொல்லணும், அதனால் தமிழர் தமிழர்னு சொல்கிறீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் பிறக்கணும்னு ஏதாவது சாமிகிட்ட வர வாங்கினீங்கன்னு கேட்குது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, எந்த சாமிகிட்ட நாங்கள் வர வாங்கலை, ஆனால் எங்கள் முப்பாட்ட முருகன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இப்படி திராவிட கூட்டம் ஒன்று உருட்டிக்கிட்டே தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ள நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தை கெடுத்துருவாங்க. அதனால இந்தந்த தேதியில இந்தந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குள்ள நீங்கள்லாம் பிறந்து வாங்க, நீங்கள் எல்லாரும் ஒரே கொடையில வந்து நில்லுங்க தமிழ்ன்ற கொடையில. அதுக்கு ஒரு தலைமை, வலுவான தலைமை, ஒரு ஆண்மகன் ஒருவர் சீமானு, அவரு கூட பயணின்னு முப்பாட்ட முருகன் சொல்லியிருப்பாரு. நாங்கள் கும்பிட்ற கடவுள் போட்ட பிளான் தான் இது. அதனால நாங்கள் வந்து வரவாங்கல, எங்கள் முருகனை பார்த்து அனுப்பிவிட்டார், நாங்கள் நினைப்பிக்கிறோம். புரியுதா? அதனால வந்து இப்படிலாம் உருட்டாத, அதுலேயும் உன் பொறப்பை நீயே கேவலப்படுத்திக்காத. திராவிடன்னு சொல்கிறது உனக்கு பெருமையாக இருக்கலாம். ஏன்னா நீ வந்து காமத்தில் கசமசால பிறந்திருப்ப, ஆர்வ கோளாறுல அவசரத்தில் பெற்று போட்டிருப்பாங்க உன்னை. அதனால் நீ ஏற்றுக்கோமா, நாங்கள் அப்படி ஏற்றுக்க முடியாது. நாங்கள் வந்து ஒரு தமிழச்சிக்கும் ஒரு தமிழனுக்கும் திருமணம் நடக்கும். அவங்களோட அன்பின் அடையாளமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய நல்ல புத்தி சொல்லி வளர்த்துறாங்க. அந்த நல்ல புத்தி சொல்லி நல்ல புத்தி சொல்லி வளர்த்துறப்ப அந்த குழந்தைங்க பெத்தவங்க மேலே பாசம் அதிகமாகி போயிடும். அப்போது பெத்தவங்க எங்கே இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில். அப்போ அந்த தமிழ் மண்ணு மேலேயும் அவங்களுக்கு அக்கறை வந்துடுது. அப்போ அந்த தமிழ் மண்ணுக்கான அரசியல் யார் கையில் எடுக்கிறாங்களோ, என் தமிழ் மக்களுக்கான அரசியல் யார் கையில் எடுக்கிறாங்களோ அவங்க கூட நாங்கள் பயணிப்போம். ஏன்னா நாங்கள் தமிழர்கள். புரியுதா? நாங்கள் தமிழர்கள். ஒரு தமிழச்சிக்கும் தமிழனுக்கும் திருமணம் நடக்குது. அதில் புனிதமான அந்த தாம்பத்திய உறவுல அவங்களோட அன்பின் அடையாளமும் அந்த குழந்தைங்க பிறக்கிற பத்தியா, நாங்கள் எங்களை பெத்தெடுத்த தாயும் தந்தையும் இருக்கிற இந்த மண்ணுக்கான அரசியல் என்ன கையில் எடுத்துக்கிறோம். இப்போ நீ என்ன சொல்ற? காம வெறியில் நான் பிறந்தேன்ட்ட. அது உனக்கு யாரு சொல்லி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்கள் அம்மாவே உன்கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்களா, இல்லை உங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாருன்னு தெரியல. அப்படி நீ சொல்லி கொடுத்துருந்தா கூட அப்படிலாம் இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட அன்பு கிடையாம நான் பிறந்துருன்னு சொல்லணும். ஆனால் நீயே உன் பிறப்பை கொச்சப்படுத்துற. அது எப்படி கொச்சப்படுத்துற? ஒரு மலையாளி ஆண், ஒரு மலையாளி பெண், ரெண்டு பேர்த்துக்கும் காம வெறி. இந்த காம வெறியில் இவங்க ரெண்டு பேரும் கசமுசா பண்ணிவிட்டாங்க. அந்த கசமுசாவுக்கு காம பிசாசான இந்த இசானா நான் பிறந்துட்டேன், அதனால இவங்களோட காம வெறிக்கு வசரம் நான் பிறந்ததுனாலேயே நான் மலையாளி ஆக முடியுமா? நான் திராவிடர் அப்படின்னு சொல்கிற பத்தியா? இதுக்கு மேலே உங்கள் பெத்தவங்க நீ ஏதோ அசிங்கத்தை தேடி தரணுமா? ம் ஏன் நாய எச்ச அப்போ எச்ச நீ இப்படி காம வெறியிலேயே சுத்துறங்கிற. அப்போ நீயும் என் மேலேயே அதை பார்த்து காம வெறியிலிருந்து ஒரு குழந்தைய பெற்று போட்டால் அந்த குழந்தைக்கு இன்சுல் கேட்க மாட்டேன். நீ காமத்தில் பிறந்துட்டுக்கன்னு நீ எப்படி வேணாலும் தெரியும்னு சொல்லுவியா? செருப்பு பிஞ்சு போயிடும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பரப்பக்கூடாது. புரியுதா? இதுக்கு தான் இந்த ராமசாமி பின்னாடி போகாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இதுங்கெல்லாம் இப்படி தாங்க சுத்துங்க.
காம வெறி பிடிச்சி போதை தலைக்கு ஏறி, அதாவது நம்ம கலாச்சாரத்தையே கெடுக்கணும்னு சுத்துதுங்க. இதுங்க கெட்டது போதாதுன்னு நம்ம மக்களையும் கெடுக்கணும்னு ஒரு எண்ணம். ஏன் இதே வார்த்தையை போய் நீ பிறந்த மண்ணில் போய் நின்று சொல்ல? அட மலையாளிஸ் மலையாளிஸ், நீங்கள் எல்லாரும் மலையாளின்னு சொல்லக்கூடாது, திராவிடர்னு சொல்லணும். ஏன்னா உன்னை பெத்த அம்மாவும் அப்பாவும் காம வெறி விளையாட்டுல வந்து நீ பிறந்துட்ட, அதனால நீ மலையாளி கிடையாது திராவிடர்னு சொல்லு அப்படின்னு அங்க போய் சொல்ல, அங்கேயும் செருப்புலேயே அடிப்பாங்க. உன்னை பைத்தியம் நினைச்சு மரத்துல கட்டி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. காம வெறியில பிறந்தாலும், அதாவது இந்த பிள்ளை சொல்றது எந்த மொழிக்காரவனா இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் காம வெறியாட்டத்துல ஒரு குழந்தை பிறந்ததுனால இதுதான் உன் தாய்மொழின்னு சொல்லி வளர்த்தக்கூடாதுங்குது. நாம திராவிடர்னு சொல்லணுமா? இப்படிதான் கிளம்பிட்டாங்க இவங்க எல்லாரும், இப்படிதான் கிளம்பியிருக்கிறாங்க. அதை நாமெல்லாம் வந்து தமிழர்னு சொல்லக்கூடாதுன்றது. நீ வர வாங்கிட்டு வந்தியா, நான் தமிழ்நாட்டில் தான் பிறப்பேன், நாம் தமிழ் கட்சியில தான் பயணிப்பேன், தமிழர்கள் தான் என் தமிழ்நாட்டை ஆளணும், அதாவது மண்ணின் மைந்தர்கள் தான் தலைமை ஏற்கணும்னு வர வாங்கினீங்களான்னு கேட்குது. அதுக்கு அதான் அர்த்தம். சரி, இதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோமா? இது என்னோட பிரச்சனை, என் மண்ணோட பிரச்சனை, இது என் தமிழ் நாட்டோட பிரச்சனை. இங்கே வந்து நாங்கள் வர வாங்கிட்டு வரல, ஆனால் பிறந்துட்டோம்னு வச்சுக்கோ, நீ சொல்கிற மாதிரி நாங்கள் ஏதோ பிறந்துட்டோம், தமிழ்நாட்டுக்குள்ளே பிறந்துட்டோம், ஒரு தமிழ் தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் நாங்கள் பிறந்துட்டோம். அப்போ இது எங்கள் நாடு, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ எங்கே பிறந்த? ஒரு கேரள ஒரு மலையாளி பொண்ணுக்கும் ஒரு மலையாளி ஆணுக்கும் காமேரியில் பிறந்ததுனால நீ என்ன பண்ணுன்னா கேரளா போயிரு, கேரளாவில் போய் இதுமாரி பேசு, தமிழ்நாட்டுக்குள்ள பேசாத. இது எங்கள் மண், நாங்கள் யார் ஆளும் நாங்கள் தான் முடிவெடுக்கணும். உன்ன மாரி காம வெறியில பிறந்த காம பிசாசுன்னு வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடாது. ஏன்னா இது என் நாடு, நீ வந்து ஒண்டி பிழைக்க வந்த நாய். அதாவது இந்த பொண்ணை சொல்றதுனால மற்ற எல்லா மலையாளி சகோதரர்களும் தவறாக நினைக்க வேண்டாம். இந்த பொண்ணோட கருத்தை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அது என்னோட கேள்வி. அதாவது பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க அல்லது காதல் திருமணம் பண்ணுறோன்னா நம்மளோட அன்பு அடையாளமாக தான் நமக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த பிறப்பையே இது கொச்சப்படுத்துது. அதாவது இவங்களோட காம வெறிக்கு பிறந்ததுனால நீ இந்த மொழிக்கு சொந்தக்காரன் ஆயிடுவியா? அப்போ வேற ஒரு மொழிக்கு சொந்தக்காரன் காம வெறி நீ அங்கே பிறந்தீங்கன்னா அந்த மொழிக்காரன் ஆயிரும்ல, அதனால இதை நீ கணக்கு எடுத்துக்க கூடாது அப்படின்னு இந்த பிள்ளை சொல்லுது. இப்போ இந்த பிள்ளைய செருப்புல தான் அடிக்கணும். இது ஒட்டு மொத்தமாக நம்ம இந்தியாவுக்கே இதெல்லாம் வந்து துரோகம் செய்யறது. இப்படிதான் இவங்க வந்து Periyar கொள்கையை பரப்புறானுங்க. ஏன்னா அந்த ராமசாமி அப்படி தானே, அவரோட காம வெறிக்கு தான் ஒரு சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணாரு. இவங்களே இப்போ ஒத்துக்கிறாங்க. காம வெறி தான் இது எல்லாத்துக்கும் காரணமா. இப்போ இந்த காம வெறிக்கு என்ன பண்ணுன்னா ஒரு நல்ல மனநல மருத்துவமனை கட்டணும். அதாவது திராவிட காமவெறி குழந்தைகள் மனநல காப்பகம்னு ஒன்று ஆரம்பித்து அதில் இந்த எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு, இந்த திருமணங்கிறது ஒரு புனிதமானது, தாம்பத்திய உறவுங்கிறது ஒரு புனிதமானது, அது இருவருக்கும் ஒரு அன்பின் அடையாளமாக அந்த குழந்தை பிறக்குது, இது வந்து காம வெறி இல்லை அப்படின்னு இதுங்களை எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் உட்கார வச்சு செவுனி செவுனியாக கையில் இல்லை செருப்பில் அடித்து சொல்லி கொடுக்கணும். எங்கேயோ பிறந்த நீ வந்து எங்களுக்கு என்ன பாடம் எடுக்கிற? ஏ காம வெறி இசானா பிசாச கேரள சேச்சி அங்கே போ, நீ உன்னோட கேரளா நாட்டில் போய் இதெல்லாம் சொல்லு, இங்கே சொல்லாத. இது எங்கள் தமிழர்கள் நாடு, இது எங்கள் மண், எங்கள் அரசியல் நாங்கள் கையில் எடுத்துக்கிறோம். இந்த உருட்டெல்லாம் போய் கேரளாவில் உருட்டு கேரளா மக்கள் ஏற்றுக்கிட்டா எங்ககிட்ட சொல்லு, நாங்கள் பேசிக்கிறோம் அவங்ககிட்ட. நீ வந்து இங்கே புரோக்கர் வேலை பார்க்காத. ராமசாமி தூக்கிட்டு வந்து பிடிச்சவனோடு இருன்னு சொல்லக்கூடாது. அதுவும் ஃபஸ்ட்டு உங்கள் அப்பாவை தான் கேட்கணும். உங்கள் அப்பா வேற இறந்துட்டார், அவரை கேட்கணும். ஏங்க உங்கள் பொண்ணு வந்து நீங்கள் காம வெறியில தான் வந்து இந்த பிள்ளையை பெற்று போட்டீங்களா? உங்களுக்கு காம வெறி வரப்ப எப்படி வீட்டுக்குள்ளேயே உங்கள் காம வெறியை தீர்த்துட்டீங்களான்னு கேட்கணும். ஏன்னா இவங்க தான் காம வெறி வந்துட்டா வீட்டுக்குள்ளே நம்ம கூட பிறந்தவங்களோடய வெறி தீர்த்துக்கணும்னு சொல்கிறானுங்களே. ஒருவேளை இசானாவோட அப்பாவோட தங்கச்சியாக இருக்குமோ என்னமோ டவுட்டாக இருக்குது. இருந்தாலும் அந்த மனுஷன் அப்படி பண்ண மாட்டார். இந்த பிள்ளை ஏதோ பைத்தியமாட்டம் உளருது. அவர் நல்ல மனுஷர் தான். ஏன்னா அவரு நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர். அதனால் அவரோட அந்த நல்ல மனுஷனுக்கு பிறந்த இந்த காமவெறி பிசாசு நம்ம என்ன சொல்லட்டும்? இதை ஃபஸ்ட்டு செருப்பு அடிக்கணும் நம்ம. தோட ஆட்டத்தை நிறுத்திக்க மிஸ்டர் காமவெறி கேரளா சேச்சி இசானா. இந்த மாதிரி உருட்டெல்லாம் அங்கே உருட்டாத, செருப்பு பிஞ்சிரும். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். வரட்டா காம பிசாசு இசானா.